நில்லுங்க. பரவாயில்ல, நேரம் தொள்ளாயிரம், ஐயாயிரம் ரூபா, ஐயாயிரத்தி நூறு, பன்னெண்டு, ஐயாயிரத்தி இருநூறு, முந்நூறு, ஐயாயிரத்தி முந்நூறு, ஐயாயிரத்தி முந்நூறு, ஐயாயிரத்தி முந்நூறு குடிடா.
இருநூறு இருநூறு.
ஐயாயிரத்தி முந்நூறு மேல குடிடா.
டே வா.
ஐயா பரவாயில்ல, ஐயாயிரத்தி முந்நூறு மேல குடிடா, குடிடா. ஐயாயிரத்தி முந்நூறு.
கேர ஏப்பி இருநூறுவா கணக்கில் தந்தது அநியாயமாக்கு. இதெல்லாம் ஐயாயிரத்தி இருநூறு, ஐயாயிரத்தி இருநூறுவா போடுங்க.
ஐயாயிரத்தி
அநியாயத்துக்கு ஒரு அளவு இல்லை இதெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மோத ஏலத்தை போட்டிருக்காங்க. எல்லாம் மூணு கிலோ, ரெண்டு கிலோ, மூணரை கிலோ சைஸ் மோதம் தான் போட்டிருக்காங்க. நாலு கிலோ கொஞ்சம் கிடக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது, நானூற்றி அறுபது அந்த ரேஞ்சில் தான் இங்கே போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் பெரிய சைஸ் மோதம்னா ரேட்டு கொஞ்சம் கூட போகுது. அண்ணா, இது என்ன மீன் ஏலத்தை போட்டிருக்கீங்க?
ஆனா இது வந்து கிளாத்தி, முதப்பம் கிளாத்தின்னு சொல்லுவாங்க தமிழ்ல, இங்கிலீஷ்ல லெதர் ஜாக்கெட்.
Leather jacket. இப்போ கிலோக்கு ஏலம் போடுறீங்களா?
ஆ இது வந்து இல்லை இல்லை மதிச்சு போடுறோம்.
மதிச்ச இவ்வளோதானா?
கிலோவுக்கு போடும்போது மேக்ஸிமம் இல்லை இல்லை எவ்வளோதான்?
இன்னும் நிறைய உண்டா?
நூற்றி எத்தனை பீஸ் கிடக்கு?
ஒரு மீனோட சைஸ் எவ்வளோ இருக்கும்?
நூற்றி அறுபத்தி ஒன்பதா? நூற்றி அறுபத்தி ஒன்பது பீஸ் எல்லாம் தெரியுது.
எக்ஸ்ட்ரா. அப்போ இது எந்த கிளாத் என்ன? என்ன
அது அதுல சின்ன சைஸ்.
இல்லை, இன்னொன்று அந்த கடை ஒரு கலர் கலராட்டு
இது எடுத்தா அது ஃப்ரீ. உரிச்சா இல்ல ஒண்ணு போல இருக்கு.
இதே போல கொஞ்சம் வித்தியாசம் மாட்டுறது. அது
கிளாத்தி வகை தான்.
அது எண்ணத்துல இல்ல.
இதுல வேற இன்னொன்று அரிய வகை.
இது எடுத்தா அது ஃப்ரீ.
இது எடுத்தா அது ஃப்ரீ.
இதை எடுத்தா அது ஃப்ரீ.
ஆ, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன்கள் அதிகமாகவே வந்துள்ளது. பரலா மீன், அப்புறம் இந்த மயில் மீன், கட்டை. நேற்று வரைக்கும் மீன் ரொம்ப கம்மி. இன்னைக்கு மீன் அதிகமாக வந்துள்ளது. பாரு மீன்ல இருந்து எல்லா டைப்பு மீன் வந்துருக்கு. போட்டு எவ்வளோ போட்டு கட்டியிருக்கான்னு பாருங்க ஜட்டியில. இன்னைக்கு அதிக அளவிலான போட்டுகள் வந்துள்ளது. எல்லாமே தூண்டில் போட்டு தான் இங்கே கிடக்குது எல்லாமே. இவர் தான் விழிஞ்சத்துல இந்த டெய்லி டெய்லி வர்றது.
இதுதான் ராஜா.
அழியா விழிச்சா தொள்ளாயிரம்.
பெண் பெண்மையில ஒண்ணு ரெண்டு கொடுங்க.
இவர் தான் ஆழ்கடல்ல போய் இந்த மீனை பிடிச்சிட்டு வந்தது. அப்ப இவர்கிட்ட கேட்குமா, அண்ணா இது என்ன மீன்?
இது பரப்பங்கட்டை.
பரப்பக்கட்டை. கட்டளை மூணு நாள் டைப் உண்டு.
ஆமா, பண்ணி பண்ணி கட்டை உண்டு, ஓலை கட்டை உண்டு. இது பரப்பங்கட்டை.
இது பரப்பங்கட்டா. பரப்பங்கட்டா எத்தனை கிலோமீட்டர் தூரத்துல போனீங்க அண்ணே? ஒரு அஞ்சூறு கிலோமீட்டர் வருமா?
நாங்க அஞ்சூறு நாட்டிகள், அறுநூறு நாட்டிகள்.
அஞ்சூறு நாட்டிகளா? அஞ்சூறு அறுநூறு நாட்டிகள் தூரத்துல போய் தான் பிடிச்சிட்டு வந்தது.
ஐம்பத்தொன்பது பாலாகும்.
ஐம்பத்தொம்பது. ஆ சரி, ஓகே, டீல் கொள்ளலாம்.
ஏழு அறுபத்தையாயிரம், ஏழு எழுபதாயிரம், ஒன்று, ரெண்டு, மூணு, எழுபத்தி மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது.
அறுபத்தாயிரம் ரூபா, எழுபதாயிரம் ரூபா. குறப்பு எத்தனை வயசா?
குறப்பு இருபது பைசா உண்டு மக்களே, தைரியமா கேட்கலாம். இருபது பைசா குறப்புண்டு. எழுபத்தி நாலு, எழுபத்தி நாலு, இந்த எழுபத்தி ஒன்பது,
நான் பார்சல் போட ஆ ஒரே மீன்
எழுபத்தி ஒன்பது,
பாலா மீன் பாலா
ஏ விழி ஐயாயிரம் விழி.
வேற ஒண்ணு உண்டா பாலா மீன்?
நான் போறாம மனோஜ் நிக்குது. இங்க பாத்தீங்கன்னா மழை ஏலத்தை போட்டிருக்காங்க. அங்க கிடந்த பெரிய சைஸ், வர வர மீன் சிறுதாகிட்டே போகுது. இல்லையே
ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம், ஆறாயிரத்தி நூறு, இருநூறு, ஆறாயிரத்தி முந்நூறு, நானூறு, ஆறாயிரத்தி நானூறு, அஞ்சூறு, அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, ஆயிரத்தி எழுநூறு, எண்ணூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், ஏழாயிரம் ரூபாய், நூறு, ஏழாயிரத்தி நூறு, இருநூறு, முந்நூறு, நானூறு, அஞ்சூறு, தொள்ளாயிரம், ஏழாயிரத்தி தொள்ளாயிரம்.
நூறுரூவா, முந்நூறு மீன் எடுங்க, அஞ்சு அறுநூறு. இதுல கேட்குது ஆளையெல்லாம் காணுதா? லிஸ்ட்ல லிஸ்ட்ல இல்லாத ஆளையெல்லாம் கேட்குது. எண்ணூறு, ஏழாயிரம் ரூபாய்க்கு, இருநூறு ரூபாய்க்கு, நானூறு ரூபாய்க்கு. ஏழு அம்மாரி விழிச்சோட விலை கூட்டி விழிச்சாச்சு. சும்மா கேட்க விழிச்சதா இப்ப நம்ம மேல விலை கூட்டியாச்சு. ஏய் எட்டாயிரம் ரூபாய்க்கு,
என்னத்த கூடிச்சு கூடிச்சு கூடிச்சால என்ன மீனெல்லாம் சும்மாரா?
எட்டாயிரம் ரூபாய்க்கு. ஆ எட்டாயிரம் ரூபா. சரி சும்மா. ஆ சரி விளைச்ச மேல விலை ஆயாச்சு.
எட்டாயிரம் ரூபா, எட்டாயிரம் ரூபா, எட்டாயிரம், எட்டாயிரம் ரூபா, எட்டாயிரம் ரூபா, எட்டாயிரம் ரூபா.
நூற்றம்பது ரூபா கூட்டுறாங்களுக்கு.
ஏய், ஏய், ஏ குடுப்பாரா?
ஏ ஏ
ஏ, ஏ, இல்ல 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 இல்ல, அது வரட்டும், வரட்டும், வரட்டும்.
ஆளை விழிச்சேன்.